Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம வாழைக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Nandhu papa kitchen யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதுக்கு நான் இந்த மாதிரி 2 வாழைக்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் ஒரு போசியில் நல்லா சுடுதண்ணி காய வச்சு அந்த வாழைக்காவை அதில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சுடுதண்ணிலேயே வாழைக்காய் நல்லா வெந்து வந்துடும். நல்லா வெந்ததுக்கப்புறமா அதனுடைய தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த மாதிரி வாழைக்காவை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் எடுத்துகிட்டு 3 ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடலெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் நான் 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 பச்சை மிளகாய், கூடவே 3 வரமிளகா, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகா வரமிளகா ரெண்டும் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப எந்த மிளகா வேணால் சேர்த்துக்கலாம். கூடவே 3 கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கு பிறகு இதெல்லாம் ஓரளவு நல்லா வதங்கி வர மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இது ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா இதில் நான் 2 தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய தக்காளியாக இருந்துச்சுன்னா ஒரு தக்காளி சேர்த்திங்கன்னா கூட போதும். இந்த வாழைக்காய்க்கு தேவையான அளவு உப்பை இப்போவே சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்திங்கன்னா தக்காளி சீக்கிரமாக வதங்கிடுங்க. ஓரளவு தக்காளி இந்த மாதிரி வதங்கினதுக்கு பிறகு நான் அரை மூடி தேங்காய் இங்கே துருவி வச்சுருக்கிறேன். நான் சின்ன சைஸாக இருந்தங்காட்டி அரை மூடி தேங்காய் துருவி இருக்கிறேங்க. பெரிய சைஸாக இருந்தால் நீங்கள் அதுலேயும் பாதியாக துருவிக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. நான் காய் சேர்க்கறதுக்கு முன்னாடியே தேங்காய் சேர்த்துட்டேங்க. அப்போ தான் தேங்காய் நல்லா வறுபடும். கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. கடைசியாக தான் நான் காய் சேர்க்க போகிறேங்க. இப்போ இதெல்லாம் ஓரளவு வதங்கினதுக்கு பிறகு நம்ம தண்ணி வடித்து வச்சுருந்தோம்ல வாழைக்காய், அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேங்காய் வாழைக்காய் ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வெங்காயம் மிளகா தேங்காய் இதெல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி அடுப்புலேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம வாழைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் நாம் பச்சை மிளகா சேர்த்து செய்யும் போது வாழைக்காவோட டேஸ்ட்டே அருமையாக இருக்கும். எப்போவுமே வாழைக்காய்க்கு பச்சை மிளகா ரொம்பவே அருமையாக இருக்கும். இதை நீங்கள் ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்லாம், சாம்பார் சாப்பாடு இந்த மாதிரி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கு Nandhu Papa kitchen channel like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.